வணக்கம் அன்புறவுகளே. மாற்றத்தை நோக்கி கொண்டு போறவற்ற கையில நாட்டை கொடுத்துட்டோம்னு எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விடுறீங்களா? மாற்றம்ங்கிறது ஒவ்வொரு இலங்கையனோட மனங்கள்லையும் நம்ம எல்லாரோட ஒற்றுமையிலையும் தான் தங்கி இருக்கு. இலங்கையரோட இவ்வளவு கால கரபடிஞ்ச வரலாற்றுல இதுவரை காலமும் எழுதப்படாத ஒற்றுமையான இலங்கையனின் எதிர்கால சகாப்த வரலாறு இனிமே தான் ஆரம்பிக்கவே போகுது. எங்க எல்லாரோட கடமையும் சரியான தலைவனை தேர்ந்தெடுத்ததோட முடிஞ்சு போகல. இனியும் இவன் ஒருவன் எங்களை பிரிச்சு ஆளணும்னு நினைக்கிறானோ அவனை எம் எல்லோரோட ஒற்றுமையான கரங்களோட பலத்தால முழுமையா இல்லாம ஆக்குவோம் என்ற மன நம்பிக்கையில தான் தங்கி இருக்கு. ஒரு கை தட்டி ஓசை வரப்போவதில்லை, பல கைகள் ஒன்றா இணைஞ்சு யாராலும் பிரிக்க முடியாத ஒரு நிரந்தர சக்தியா மாறுவோம். ஒரு உண்மையான விடயத்தை சொல்லட்டுமா சகோதரங்களே? இந்த உலகம் காட்டுல இருக்கிற புலியும் சிங்கமும் சண்டை போடுறது தான் அதிகமா பார்த்திருக்கு. ஒரு கொடுமையான விடயம் என்னன்னா, அந்த காட்டையே வளைச்சு போடுற எண்ணத்துல அதே சிங்கம் புலி சண்டையத்தான் அந்த உலகம் இப்பவும் விரும்புது. நம்ம மாற்றத்தோட முதல் அடையாளமா அதே காட்டுல அந்த சிங்கமும் புலியும் ஒன்னா இருந்தா என்ன நடக்கும்ன்றத எல்லாருக்கும் காட்டுறதுக்கான சரியான காலம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஒவ்வொருவரும் இலங்கை தாயின் புள்ளையா சேர்ந்து தயாராவோமா? இனி ஒரு விதி செய்வோம், தடைதனை உடைத்திடுவோம், ஒரு விடைதனை அடைந்திடுவோம்.